அருமைக்குரிய அண்ணன் திரு Nainar Nagenthran அவர்களுடைய வழிகாட்டுதலிலே நம்முடைய பெருங்கோட்ட பொறுப்பாளர் திரு வினோத் பி செல்வம் அவர்களுடைய ஆலோசனை பிரகாரம் நம்முடைய பட்டியல் அணியினுடைய மாநில தலைவர் நம்முடைய பகுதிக்கு சொந்தக்காரர் அண்ணன் பி சம்பத்ராஜ் அவர்களுடைய அறிவுறுத்தலுக்கு ஏற்ப இங்கே நாம் மாவீரர் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கு வீர வணக்கமும் அஞ்சலியும் செலுத்துகின்றோம். இந்த நிகழ்ச்சி நமக்கு சிறப்பு விருந்தினராக நம்முடைய பட்டியலினுடைய மாநில துணைத் தலைவர் அருமைக்குரிய அண்ணன் ரங்கேஷ் அவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி என்ற பட்டியலின மக்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபட்ட கட்சி என்பதனை மிக தெளிவாக ஒவ்வொரு ஒவ்வொரு நடவடிக்கையாக மாண்புமிகு பிரதமர் அவர்கள் உலகிற்கு கொண்டிருக்கிறார். குறிப்பாக திராவிட தீய சக்திகளுக்கு கொண்டிருக்கிறார். இன்றைக்கு குடியரசுத் தலைவர் இந்த இந்திய திருநாட்டினுடைய முதல் குடும்ப நம்முடைய சகோதரர் ஜனாதிபதி அவர்கள் சார்ந்தவர்கள். இந்த பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சிக்காக எட்டு மாவட்ட தலைவர்களை ஒரு எட்டு மாவட்ட தலைவர்கள் அளித்திருக்கின்ற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அத்தனை நம்முடைய மக்களுக்கு அளித்திருக்கிறார்கள். வேடம் பூண்டு ஏமாற்றிக் கொண்ட அருமைக்குரிய விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் அம்பேத்கர் மரியாதை என்று கூறினார். அப்படி கூறிக்கொண்டுதான் இருக்கிறார் தவிர உண்மையாக மரியாதை செய்து டெல்லியிலே அரங்கத்திலே எப்படி அவர் விரும்புகிறார் போல மேல் கால் போட்டு மாறு வானுயர சிலையை வடிவமைத்தவர் பாரத பிரதமர் மோடி. அந்த திருமகனாருடைய நல்லாட்சியிலே பட்டியல் சமுதாயம் முன்னேற வேண்டும், முன் வரிசையிலே வர வேண்டும் என்பதற்காக ஏகப்பட்ட நலத்திட்டங்களையும் நன்மைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்வாக மரியாதைக்குரிய நம்முடைய ஐயா தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய திருவுருவ சிலைக்கு தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அருமைக்குரிய அண்ணன் அரசு ரங்கேஷ் அவர்கள் விருந்தினராக வருகை புரிந்து மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தி இருக்கின்றார்கள். உங்களுடன் ஒரு சில வார்த்தைகளை கருத்தான வார்த்தைக்குரிய அண்ணன் திரு அரசு ரங்கேஷ் அவர்கள்.
தமிழகத்தினுடைய ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலாகவும் அடக்க மக்களுடைய குரலாகவும் நசுக்கப்பட்ட மக்களுடைய குரலாகவும் இந்த மண்ணிலே புரட்சியாளர் அம்பேத்கருக்கு முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் இந்த பட்டியலின சமூகத்துக்காக போராடிய ஒரு மாபெரும் போராளி, அறிவாளி, பத்திரிகையாளர், சிந்தனையாளர், என் வழக்கறிஞர், ஆய்வாளர் என்கின்ற உன்முகத்தோடு இந்த மக்களை வழிநடத்தி இந்த மக்களுடைய வாழ்விற்கும் வளர்ச்சிக்கும் வித்திட்ட மாபெரும் மகான் திவான் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி பட்டியலணி சார்பில் இங்கே மலர் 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 மாலை அணிவதில் மிகப்பெரிய பெருமிதம் கொள்கிறோம். இந்த நாள் நெடும் துயரமான நாள், நெடும் துயரம் நெஞ்சை விட்டு அகலாத நாள். ஏனென்றால் இப்பேற்பட்ட போராளி, இப்பேற்பட்ட அறிவாளி நம்மளை விட்டு பிரிந்து விட்டார். கடவுளுக்கோ இறைவனுக்கோ ஒரு வர வேண்டும் என்றால் இது அறிவாளிகள் ஆயிரம் ஆண்டு காலம் இந்த மண்ணிலே வாழ வேண்டும். சாதி முறையும் முறையும் எப்போது ஒழிகிறதோ அதுவரையிலும் இவர் உயிரோடு வாழ்ந்திருக்க வேண்டும். ஏனென்றால் மனித விதி இப்படித்தான் மனிதனுடைய வாழ்நிலை மறையும் என்கின்ற விதி. ஆனால் ஒரு இயங்கிய தத்துவம் ஒன்று இருக்கிறது. ஒரு மனிதன் மறைந்தாலும் அவன் வாழ்ந்து கொண்டே இருப்பான், அவன் பேசிக் கொண்டே இருப்பான், அவன் பெயர்ந்த பூமியிலே இந்த பூமி அழியும் வரை இருந்து கொண்டே இருக்கும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு நம்முடைய தாத்தா திவான் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள். ஏனென்றால் அம்பேத்கருக்கு முன்னாடி அம்பேத்கரோடு சேர்ந்து பட்டமேற்ற மாநாட்டிலே பட்டியலின சமூகத்திற்கு உயர்வுக்காக ஆவணங்களை திரட்டி சட்டமன்றத்திலே போராடியவர். தமிழக சட்டமன்றத்திலே துணி அணியக்கூடாது, இந்த தமிழகத்திலே துணி அணியக்கூடாது, செருப்பு அணியக்கூடாது என்று சொன்னார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலே சென்னை மாகாண சட்டமன்றத்தில் இதற்கான விதிவிலக்கு வேண்டும், இதற்கான விடுதலையை வாங்கி கொடுத்த மிகப்பெரிய சிந்தனையாளர், மிகப்பெரிய போராளி, நம்முடைய தெய்வம், நம்முடைய குரு. இன்றையிலிருந்து இவருக்கு குரு பூஜையை நாம் அனைவரும் எடுக்க வேண்டும் என்பதை இந்த நாட்டில் தெரிவித்துக் சமூகமற்று மொழியற்று இங்கு அனைத்து சமூகத்தினரும் ஒரு பட்டியலின சமூகத்தினுடைய தலைவராக பார்க்காமல் ஒடுக்க ஒட்டுமொத்த சமூகத்தில் ஒடுக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், நசுக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அவையெல்லாம் அவர்களுக்காக போராடிய ஒரு மாபெரும் மகத்தான தலைவருக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சியில் சிறப்பாக ஏற்பாடு செய்த நம்முடைய செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் அண்ணன் பிரவீன் அவர்களுக்கும், இது பட்டியலினுடைய மாநில தலைவர் அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களுக்கும், இருக்கிற வந்திருக்கிற அண்ணன் அவர்களுக்கும், அண்ணன் விநாயகமூர்த்தி அவர்களுக்கும், அண்ணன் டென்னிஸுக்கும், இங்கே குழுமி மாவட்ட பொதுச் செயலாளர்களுக்கும், இந்த ஒன்றியத்தை சேர்ந்த அனைவருக்கும் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்தில் வருகை தந்த அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வீர வணக்கம். வீர வணக்கம்.